நான் யாருடைய பிரச்சினைக்கும் போவதில்லை. ஆனால் மற்றவர்கள் என்னுடைய பிரச்சினைக்கு வருகிறார்கள். இந்த நேரத்தில் என்ன செய்வது?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம், மற்றவர்கள் நமக்கு பிரச்சனைகள் கொடுக்குறாங்க, தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்யலாம்? நாம் யாருக்கும் பிரச்சனையாவோ தொந்தரவோ இல்லை, அதை நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கிறோம். அதாவது நம்மளால் யாருக்கும் கஷ்டம் இல்லை அப்படின்னு நமக்கு தெரியுது. பிறர் அந்த மாதிரி கொடுக்குறாங்க, அப்போ என்ன செய்யலாம்? இப்போ பிரச்சனைகள் அப்படின்றது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தை பொறுத்து தான் இருக்குது. இப்போது நீங்கள் ஒரு நர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா பேஷண்ட்டுக்கு நீங்கள் தொடர்ந்து சில விஷயங்களை மானிட்டர் பண்ணணும். அதாவது அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது அல்லது மெடிசன். சில பேஷண்ட்ஸ் அல்லது குழந்தைங்களா இருப்பாங்க, வயசானவங்களா இருப்பாங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க எதுவுமே எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த டைமில் இவங்க என்னை பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க அப்படி சொல்லுவீங்களா? ஒரு ஒரு மாதம் அவங்க அட்மிஷனில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்வோம்? அவங்கள ஏதாவது ஒரு விதத்தில் சரி பண்ணி அந்த மருந்தை அவங்கள எடுத்துக்க வைக்கிறோம். ஏன்னா நமக்கு புரிதல் இருக்குது, இவங்க நோயாளி, இவங்களுக்குள்ள அந்த நோய் இருக்குது, அதுதான் அவங்களுக்கு அந்த வேதனை கொடுக்குது, அதனால தான் அவங்க அப்படி ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க, நம்ம கொடுக்கறத அவங்க எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்போ நோயாளின்னு ஒருத்தவங்க நினைக்கும் பொழுது, அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது அவங்கள்ட்ட நம்மளால் என்ன செய்ய முடியுது? ஈஸியாக அன்பாக டீல் பண்ண முடியுது. இவ்வளோதாங்க. நம்ம சுற்றி இருக்கக்கூடியவங்க கூட நம்ம கிட்ட பிரச்சனை செய்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னா, பிரச்சனை அப்படின்னா நிறைய விஷயம் இருக்குது. ஒன்று, நம்மக்கிட்ட கோவப்படலாம், அல்லது நம்ம நம்மளை அவமானப்படுத்தலாம், அல்லது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஏதோ ஒன்று பறிச்சுக்கலாம். அந்த மாதிரிலாம் நடக்கத்தான் செய்யுது. குடும்ப சூழ்நிலையில் உங்ககிட்ட அந்த மாதிரி நடக்கத்தான் செய்வாங்க. அது மாதிரி ஆஃபீஸில் கூட பார்த்தா நிறைய நேரம் அவமானங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நிறைய விஷயங்களில் ஏதாவது ஒரு காரணம் வச்சு பழி வாங்க கூட செய்வாங்க. அப்போ தானாகவே பிரச்சனையை உருவாக்கி நம்மக்கிட்ட கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி தருணங்களை நம்ம புரிஞ்சுக்கணும், இவங்களும் ஒரு நோய்க்கு உட்பட்டிருக்கிறாங்க, இவங்களுக்குள்ள பொறாமல் இருக்குது, இவங்களுக்குள்ள நாம தான் அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், இது அவங்களோட பிரச்சனையை தவிர நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம நினைக்கிறோம் இது எனக்கு பிரச்சனையாக வருதுன்னு நினைக்கிறோம். அவங்க ரியாக்ட் பண்ணுறது எல்லாமே அவங்க தான். அந்த சூழ்நிலையில் நம்ம எல்லாம் பொறாமப்படுறதோ, கோவப்படுறதோ, சண்டை போடுறதோ அல்லது அவமானம் செய்கிறது எல்லாமே அவங்க சைட்லேருந்து தான் வந்துகிட்டே இருக்குது. இதில் நம்ம சைடு எதுவுமே இல்லை. ஆனால் நாம் அதை வச்சு எப்படி எடுத்துக்கிறோம், என்னை அவங்க அப்படி செஞ்சிட்டாங்கன்னு நினைக்கும் பொழுது தான் அதை நமக்கு துக்கத்தையோ பிரச்சனையோ நமக்குள்ளே ஏற்படுத்துது. அவங்க அவங்களோட இடத்துல இருந்து இந்த சூழ்நிலையில் இப்படி நடந்துட்டுருக்குறாங்க, இதுக்கு நான் என்ன செய்யணும்? இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நோயை போக்குறதுக்கு உதவி செய்யணும் இல்லையா? அதை விட்டுட்டு அதையே நமக்கிட்ட நம்ம கொண்டு வந்து அதை ஒரு பெரிய பிரச்சனையாக நம்ம ஆக்கக்கூடாது.
இதான் என்ன சொல்கிறது அப்படின்னா, அவங்களுடைய ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம அப்சார்ப் பண்ண அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியை நம்ம அப் அப்சார்ப் பண்ணுறோம். அந்த எதிர்மறையான எண்ணங்களை நம்ம எடுக்க எடுக்க நமக்குள்ள பாதிப்பு. அதுக்கு பதிலாக நாம் நமக்குள்ள சுத்த எண்ணங்களையும் நல்ல எண்ணங்களையும் உயர்வான எண்ணங்களையும் அவங்களுக்காக மனசில் நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது பிரச்சனையாகவே இருக்காது. அவங்களுக்கும் ஒரு குணமளிக்கக்கூடிய மருந்தாக இருக்கும். நாமளும் அவங்கள ரொம்ப அன்போட, ரொம்ப கருணையோட, ரொம்ப பொறுமையோட அவங்கள ட்ரீட் பண்ணுவோம். ஆக அந்த அந்த இடத்துல பிரச்சனைக்கு அவசியமே இல்லாமல் போயிடும். சிலர் நீங்கள் கேட்கலாம், எவ்வளோதான் நம்ம அப்படி இருக்க முடியும் அப்படின்னு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நாம் அவங்கள பற்றி நினைக்கக்கூடிய எண்ணங்கள் எப்பொழுதுமே அது அழியாது. நீங்கள் அவங்களுக்காக உயர்வான எண்ணத்தை நினைக்கிறீங்க, அவங்கள புரிஞ்சுக்கிறீங்க, சூழ்நிலை புரிஞ்சுக்கிறீங்க, அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் பொறுமையாக நடந்துக்கிறீங்க, அன்பாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உணர்வுகள் அவங்களுக்குள்ள ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. எப்படி அவங்க நெகட்டிவாக உருவாக்குற எண்ணம் உங்களுக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்த சொல்கிறீங்க இல்லையா, பிரச்சனை செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது மாதிரி தான் நீங்கள் அவங்கள்ட்ட கனிவாக நடந்துட்டீங்க, அன்பாக நடந்துட்டீங்க அப்படின்னு அவங்களும் உணர ஆரம்பிப்பாங்க. எல்லாவற்றுக்குமே மாற்றம் என்பது ஒரு தீர்வாக அமையும் அப்படின்றதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு. ஆகையினால நம்ம நம்முடைய இடத்திலிருந்து நமக்குள்ளேயும் சரி அவங்களுக்காகவும் சரி சில தூய எண்ணங்கள் நினைப்போம். ஒரு ஐந்து விஷயங்களை நீங்கள் காலையில் எழுந்த உடனே இந்த எண்ணங்களை உங்களுக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா போதும். ஐந்து விதமான எண்ணங்கள். நான் அமைதி நிறைந்த ஒரு ஆத்மாவாக இருக்கிறேன். நான் எல்லார்கிட்டையும் அன்பாக தான் நடந்துக்குவேன். என்னோட நேச்சுரல் குணம் அன்பு தான். நான் எல்லாத்துட்டையும் கருணை உள்ளத்தோடு இருப்பேன். நான் எப்பொழுதுமே என்னை சந்தோஷமாக வச்சுக்குவேன். சூழ்நிலைகள் எனக்கு சாதகமாக தான் இருக்கும். எந்த ஒருத்தரும் எனக்கு பிரச்சனை எல்லாம் கொடுக்க முடியாது. அடுத்த ஐந்தாவது விஷயம் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, யாரிடமிருந்தும் எதுவும் எனக்கு தேவையில்லை. நான் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவனாக மட்டும்தான் இருப்பேன். இந்த எண்ணங்களை நீங்கள் தினந்தோறும் உங்களுக்குள்ள செய்துட்டே வரீங்கன்னா சூழ்நிலைகள் மாறும். எதுவும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காது. எல்லாமே சாதகமாக அமையும். செய்து பாருங்க, பலனடைங்க. நன்றி. ஓம் சாந்தி.